அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடக ராசி நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். சனி பெயர்ச்சி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறது. மகர ராசியிலே சனி ஆட்சி பெற்றிருக்கிறது. சனியினுடைய சொந்த வீட்டிற்கு சனி பகவான் வருகை தந்திருக்கிறார். மகர ராசியில் குரு அங்கே ஏற்கனவே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார். மகர ராசியில் குரு நீச்சப்பட்டிருந்தாலும் ஆட்சி பெற்ற சனியோடு நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு இருக்கிறது. அப்படிப்பட்ட குருவோடு சேர்ந்து சனி பெயர்ச்சி சனி பகவான் இப்பொழுது அனைத்து ராசிகளுக்கும் பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். மகர ராசி சனி, இது கடக ராசியிலிருந்து பார்க்கிற போது ஏழாம் வீடாக வருகிறது. ஏழாம் வீடு கடகராசிக்கு ஒரு கலத்திரஸ்தானம். அதாவது கணவன் மனைவி அவர்களுடைய உறவுகள் நல்லுறவாக ஒரு நல்ல புரிதலோடு மன ஒற்றுமையோடு புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக அது அமையும். ஆகவே கணவனுக்கு மனைவி, மணவன் மனைவிக்கு கணவன் என்கின்ற ஒரு உறவில் வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற அனைத்து ஆலோசனைகளையும் ஒருமித்த கருத்தோடு திட்டமிட்டு செயலாற்றுவது மேன்மேலும் நல்ல வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் ஏழாம் வீடு ஒரு கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஒரு சரியான காலகட்டமாக இருக்கும். அந்த கூட்டு தொழிலில் ஈடுபடுகிற பார்ட்னர்ஷிப் அவர்களையும் நன்கு புரிந்து கொண்டு அவர்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப தொழிற்ஸ்தானத்தை வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள்.
புதிய நண்பர்கள் தொடர்பு ஏற்படும். அதே நேரத்தில் சனி பகவானோடு குரு இருப்பதால் சிலருக்கு ஆடை ஆபரணங்கள், பொன் நகை அணிகலன்கள் வாங்குவதற்கும் அதில் நிறைய செலவுகளை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சிலருக்கு வண்டி வாகனம் புதிதாக வாங்குவதற்கும் காலம் உண்டாகும். ஏற்கனவே இருந்த வாகனத்தில் புதுப்பிக்கப்பட்டு ஒரு புது பொலிவோடு அந்த வாகனத்தை சரி செய்வதற்கும் சில செலவுகள் உண்டாகும். மூன்றாம் பார்வையாக கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது. சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கிற போது குருவுடைய வீட்டை மீனராசியை பார்க்கிறது. கடகத்திலிருந்து ஒன்பதாம் வீடு என்று பார்க்கும்போது தந்தை ஸ்தானத்தை அங்கு பார்க்கிறது. தந்தை ஸ்தானத்தோடு ஒரு புரிதல், ஒரு ஒரு பூர்வீக சொத்து, வீடு, இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் அலசி ஆராய்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமும் உண்டாகும். தந்தையுடைய சொத்து இந்த ஜாதகருக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதே சனி பகவான் ஏழாம் பார்வையாக தன்னுடைய ஜென்ம ராசியை பார்க்கிறது, கடகராசியை. அப்பொழுது ஜென்ம ராசியையே சனி பார்க்கிற போது உடல் தோற்றம், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, உடல் வலிமை, உறுதியை, ஆரோக்கியத்தை உண்டு செய்வதற்கு பலவிதமான மாற்றங்களை செய்வதற்கு ஜாதகர்கள் தயாராவார்கள். பிறகு ஒரு குரு உடைய ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் ஒரு சுவிட்சகரமான முன்னேற்றத்தை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சிலர் கடல் கடந்து சென்று வியாபார ரீதியில் பொருள் ஈட்டுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
சனி பகவான் பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறது. கடகராசிக்கு நான்காம் இடம் துலாம் வீட்டை பார்க்கிறது. அது சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் வாகனக்காரகன் சனி பார்ப்பதால், இரும்பு சம்பந்தப்பட்ட சனி பகவான் பார்ப்பதால் சிலர் கார் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, இது போன்ற மாற்றங்கள் நிறைய ஏற்படும். வாகனத்தில் சென்று ஒரு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டாகிறது. இல்லற வாழ்க்கையில் ஒரு செழிப்பு ஏற்படுத்துவதற்கும் இல்லற வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் கணவன் மனைவியோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அதையெல்லாம் ஒரு நல்ல புரிதலோடு ஒருமித்த கருத்தோடு அலசி ஆராய்ந்து ஆலோசனை செய்து ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு, ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கைக்கு ஒரு தீர்வுக்கு, தீர்மானத்துக்கு, ஒரு முடிவுக்கு வருவதற்கும் இந்த காலகட்டம் அமையும். ஆகவே இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டரை வருட காலம் பயணிக்க இருக்கிறார் மகர ராசியிலே. கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் என ஒன்பது பாதங்களை கொண்ட கடக ராசி இந்த சனி பெயர்ச்சியாலே நிறைய மாறுதல்கள் ஏற்படும். புதிய நண்பர்கள் தொடர்பு உண்டாகும். எல்லா மாற்றங்களையும் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக முன்னேற்றத்துக்கு அடிப்படையாக வைத்து கண்ணும் கருத்துமாக முன்னேறுவது நன்மையை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஆகவே ஏழாம் வீட்டினுடைய சனி பகவான் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தாமல் உள்ள தெளிவோடு மனக்குழப்பத்தை கொடுக்காமல் ஏழாம் வீட்டினுடைய சனி பகவானின் கிருபையால் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தையும் அடிமேல் அடி வைத்து முன்னேறுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஆகவே மனது உறுதியை தரும் சனி பகவான், மனதை ஆளும் சனி பகவான் உங்களுக்கு எல்லாம் வல்ல வெற்றியை முன்னேற்றத்தை தர வேண்டும் என சொல்லி கடகராசி நேயர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த நிகழ்வில் சிம்ம ராசி நேயர்களை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் kubendhra mohan.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.